வேல்முருகன் ஆலயம்🙏 குரோம்பேட்டை அஸ்தினாபுரம். குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் bus stand main depot பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது. இது ரொம்ப பழமையான ஒரு பவர்ஃபுல் டெம்பிள் இது. இதோட லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போய்ட்டு வாங்க. ரொம்ப பழமையான முருகர் கோவில். நிறைய பேருக்கு தெரியாது இது. தெரிஞ்சவங்க மட்டும்தான் இங்கே வராங்க, சில பேர் மட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.